வாழ்க வளமுடன். சிவாய நம ஓம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் ஒன்றாம் தேதி சித்திரை மாதம் குரோதி வருடம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை அன்று நவ கிரகங்களில் சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அப்போ குரு பெயர்ச்சி இந்த வருடம் நடக்க இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இந்த குரு பகவான் ஒரு ராசியில் ஒரு வருட காலம் இருப்பார். மறுபடியும் அந்த ராசிக்கு அவர் வரணும் அப்படின்னா ராசி கட்டத்தை சுற்றி வர்றதுக்கு பன்னிரெண்டு வருட காலம் ஆகும். அதனால தான் பன்னிரெண்டு வருடம் என்பது ஒரு மாமாங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குரு பகவான் சிம்ம ராசியில போய் அமரும் பொழுது கும்பகோணத்தில் மகா மகம் நடக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு நதி உண்டு. இந்த குரு பகவான் ஒவ்வொரு ராசியில போய் அமரும் பொழுதெல்லாம் அந்த ராசிக்கு உண்டான நதிகள் எல்லாம் சிறப்பு ஆராதனைகள்லாம் நடக்கும். அதாவது கும்பமேளா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கின்ற இந்த குரு பகவான் இப்போ இந்த ரிஷபராசியில வந்து உட்கார்றனால யாருக்கெல்லாம் பாதகத்தை கொடுப்பார், எந்த ராசிகள் பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது இந்த வீடியோவினுடைய பதிவு. பொதுவாக இந்த குரு பகவான் இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று இந்த இடங்களில் நம்மளுடைய ஜென்ம ராசிக்கு போய் அமரும் பொழுது நன்மைகளை செய்வார். அப்ப ஒரு ஏழு ராசி பரிகாரம் செய்து செய்யுமாறு இந்த குரு பெயர்ச்சியில இருக்குது. அந்த ராசிகள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இந்த குரு பகவான் ஒன்று நாலு ஏழு பத்து இந்த இடங்களை கேந்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம்.
சுப கிரகங்கள் கேந்திர கேந்திரத்தில் போய் உக்காந்தால் கேந்திராதிபத்திய தோஷம் ஏற்படும். அதே மாதிரி சுப கிரகங்கள் மறைவிடங்கள் என்று சொல்லக்கூடிய ஆறு எட்டு பனிரெண்டு, மூன்றாம் இடம் அரை மறைவிடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மூணு ஆறு எட்டு பனிரெண்டு இந்த இடங்கள்ல போய் உட்காரும் பொழுது நமக்கு நன்மைகளை செய்ய மாட்டார். அப்படி பார்க்கும் பொழுது மேச ராசியிலிருந்து ரிஷப ராசியில வந்து இந்த குரு உட்கார்றார். அப்ப ஜென்ம குருவா இந்த ரிஷப ராசிக்கு இருக்கிறனால இந்த ஜென்ம ராசிக்காரங்க பரிகாரம் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் இந்த மிதுன ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான் உட்கார்றார். அப்ப விரய குரு சிம்மத்துக்கு பத்துல வந்து உட்கார்வார். இப்ப அவங்களும் பரிகாரம் பண்ணிக்கணும். துலாம் ராசிக்கு அஷ்டம குருவா வர்றார், எட்டுல வந்து உட்கார்றார். இந்த தனுசு ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு சஞ்சரிக்க போறார். இந்த தனுசு ராசியினுடைய அதிபதியே இந்த குரு தான். அதே மாதிரி இந்த தனுசு ராசிக்கு நான்காம் இடத்திற்கு காரகம் வகிக்கின்ற கிரகமும் இந்த குரு தான். அப்படி இருக்கின்ற இந்த குரு ஆறுல போய் மறைய போறார். கும்பராசி, கும்பராசிக்கு இரண்டாம் இடத்து அதிபதி. அதே மாதிரி பதினொன்னாம் இடத்திற்கும் அதிபதியானவர் இந்த குரு பகவான் தான். அப்படி இருக்கின்ற இந்த குரு இந்த கும்பராசிக்கு நாளில் போய் அமர்ந்து அர்த்தாஷ்டம குருவாக செயல்படுவார். மீன ராசி என்பது குருவினுடைய வீடு. இந்த மீன ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு காரகம் வகிக்கின்ற கிரகம் இந்த குரு பகவான் தான். அப்படி இருக்கின்ற இந்த குரு இதுவரை இரண்டாம் இடத்தில் இருந்து பல நன்மைகளை செய்து கொண்டிருந்தார். இப்போ மூணாம் இடத்துக்கு போறார். அப்ப ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம் இந்த ஏழு ராசிகளும் கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி அன்று பழங்கால சிவாலயங்களுக்கு சென்று அங்கே சிவனை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த நவ கிரகங்களில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவானுக்கு ஒரு பரிகாரம் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வியாழக்கிழமை விரதங்கள், ஜீவசமாதி வழிபாடுகள், மகான்கள் வழிபாடுகள், நமக்கு கல்வியை கற்றுக் கொடுத்த ஆசிரியர் பெருமக்கள், நமக்கு தொழிலை சொல்லி கொடுத்த குருமார்கள், இவங்ககிட்டெல்லாம் இந்த ஒரு வருட காலமும் நீங்கள் அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நல்லதை செஞ்சு ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டே இருங்க. இந்த குரு பகவான் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு துன்பத்திலும் ஒரு இன்பத்தை கொடுப்பார். வாழ்க வளமுடன். எல்லாம் நிறைவாகட்டும். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. வாழ்க வளமுடன்.